துபாய் வெள்ள நீரில் மிதந்த விமான நிலையம், வைரலான வீடியோ. துபாயில் பாலைவனம் நிறைந்த பகுதிகள் அதிகளவில் காணப்படுகின்றன. வெப்பநிலையும் அதிகரித்து காணப்படும் சூழலில் ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் நேற்று பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் சாலைகளில் நீர் தேங்கியதாகவும் பல இடங்களில் வாகன போக்குவரத்து முடங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கனமழை மற்றும் வெள்ளம் எதிரொலியாக விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது. துபாயில் சர்வதேச பயணிகள் அதிகம் வரக்கூடிய, உலகில் பரபரப்புடன் இயங்கக்கூடிய துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் வெள்ள நீர் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்துக்கு வந்த பல விமானங்கள் வேறு பகுதிகளுக்கு திருப்பிவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாலையில் 100 விமானங்கள் வரை வந்து சேரக்கூடிய நிலையில் நேற்று பல விமானங்களின் வருகை பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எண்ணற்ற விமானங்கள் கால தாமதத்துடனும் ரத்து செய்யப்பட்டும் இருந்ததாகவும் இது விமான பயணிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விமான ஓடுபாதையில் வெள்ளம் புகுந்ததில் விமானங்கள் மற்றும் கார்கள் நீரில் பகுதியளவு மூழ்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. விமானங்கள் நிறுத்தும் பகுதியில் வெள்ள நீர் புகுந்ததாகவும் விமான நிலையத்துக்கு வந்து சேரும் சாலைகளும் நீரில் மூழ்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோன்று துபாயில் உள்ள துபாய் மால், அமீரக மால் உள்ளிட்ட வணிக வளாகங்கள் மற்றும் பிற முக்கிய கட்டிடங்களில் வெள்ளம் சூழ்ந்து காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. துபாயின் மெட்ரோ ரயில் நிலையம் ஒன்றில் வெள்ள நீர் புகுந்திருக்கின்றது. சாலைகள், குடியிருப்பு பகுதிகள் நீரில் மூழ்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பல்வேறு வீடுகளின் மேற்கூரைகள், கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் வழியே நீர் உள்ளே புகுந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் அமீரகத்தில் உள்ள பள்ளிகள் முழுவதும் மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்றும் புயல் வீசக்கூடும் என முன்னறிவிப்பு வெளிவந்திருக்கின்றது. இதனால் அரசு ஊழியர்கள் வீட்டிலிருந்து பணிபுரிவதற்கான ஏற்பாடுகளை அதிகாரிகள் மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துபாய் மட்டுமன்றி பஹ்ரைன் மற்றும் ஓமானிலும் புயலால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஓமான் நாட்டில் கனமழை மற்றும் பெருவெள்ளத்திற்கு 18 பேர் பலியாகி இருக்கின்றனர். தொடர்ந்து சில நாட்களுக்கு ஓமானில் வடகிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் மித முதல் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.